சில நேரங்கள்ல வந்து நம்ம ரொம்ப பொறுமையாவே இருக்க மாட்டோம். என்ன அப்படின்னா, ஏன் இன்னும் இது நடக்கல, இது எனக்கு தேவையா இருக்கே, அதுக்கு இவ்வளவு பணத்தை, இது இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இது இப்படி இருக்கு, இந்த விஷயம் நடக்குதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். இது நம்மளுக்கு தேவையா இருக்கே, இது வேணுமேன்னு சொல்லி. ஆனா ஏன் இன்னும் நடக்கல, ஏன் சீக்கிரம் நடக்கணும் சீக்கிரம் நடக்கணும், இன்னும் இது நேரம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்னா அவசரப்படுவோம். இன்னைக்கு சில விஷயங்களை குறித்து நம்ம என்ன பண்றோம்னா, தாமதம் பொறுமையா ஆண்டவர் சமூகத்துல இயேசுவின் பாதத்துல நம்ம காத்திருக்காம நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அவசரப்பட்டு சில விஷயங்கள் நாமாவே மாம்சத்துல சுயத்துல நம்ம செஞ்சிடறோம். ஆனா வசனம் என்ன தெரியுமா சொல்லுது, யோபுவோட நிலைமை நம்மளுக்கு தெரியும். யோபு எல்லாவற்றையும் இழந்து போயிட்டான். ஆனாலும் தேவனுடைய பாதத்துல அவன் என்ன பண்ணிட்டு தான் காத்துட்டு இருந்தான். அப்போ தேவன் அதை என்ன சொல்றாரு பாருங்களேன். அவன் யோபு சொல்ற அழகா, யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது வசனத்துல, தேவரீர் சகலத்தையும் செய்ய நீர் நல்லவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அப்போ நீ செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது. அப்போ தேவன் எனக்காக முன்குறித்தார் அப்படின்னா அது ஒரு நாளும் தடைபடவே படாது, அது ஏற்ற நேரத்தில் அவர் செய்வார் அப்படின்னு சொல்லி யோபு விசுவாசித்தார். அதே போல யோபுக்கு எல்லா நன்மைகளும் அவர் திரும்ப ரெட்டத்தனையாய் தந்தாரு. அதே போலதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஏதாவது இழந்து போயிட்டு இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி காத்திருக்கலாம். இல்ல இந்த நேரம் வந்துருச்சு ஆனாலும் எனக்கு இது நினைக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம ஏங்கிட்டு இருக்கலாம். ஆனா நம்ம மாம்சத்துல செயல்படாம தேவனுடைய பாதத்துல பொறுமையா இருந்தோம் அப்படின்னா ஏற்ற நேரத்துல அவர் செய்ய நினைத்தது நம்மளுக்கு தடைபடாம அந்த ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு தருவார். தேவனத்துல கேட்போம், பொறுமையாய் காத்திருப்போம், தேவன் நம்ம நன்மை செய்வார். ஆமென்.